இங்க சர்ச்சில் ஒரு பத்து நிமிஷம் உன்னால நிக்க முடியல, உனக்கு இடுப்ப குடையுது, அது குடையுதுன்னு அப்படியே உனக்கு ஆக கடவுது.
முணு முணுன்னு ஜெபம் பண்ணக்கூடாது, முணு முணு ஜெபம் பண்ணக்கூடாது.
நான் என்ன சொல்றேன், உள்ள வரும்போதே பொத்துன்னு விழட்டுங்கிறேன். நான் ஏன் கழுதை உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்?
நல்லா கையை உயர்த்துங்க, கையை உயர்த்து, கையை கை வலிச்சாலும் பரவாயில்ல உனக்கு.
கை வலிச்சது பரவாயில்ல.
ஊழியக்காரனை குறித்த பயம் வரணும்.
இன்றைக்கு பாஸ்டர்மார்கள் என்கிறவர்கள் மக்களை ஒரு அடிமை போல நடத்துகிறார்கள். எல்லா மக்களும் இவர்களை பார்த்து பயப்பட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்களாக இருக்கிறார்கள்.
ஊழியக்காரனை குறித்த பயம் வரணும். உங்க பாஸ்டா இருந்தாலும் மடியில போய் உட்காந்துடக்கூடாது.
இவர்கள் மக்களை பார்த்து நீ அதை செய் இதை செய் என்று சொல்லி பயங்கரமாக மிரட்டுகிற தொனியிலே சொல்லுவார்கள் அல்லவா? அப்படி இவர்கள் சொல்லுகிற காரியத்தை இவர்களே பின்பற்றுவது கிடையாது. நாங்கள் எதை சொல்லுகிறோமோ, நாங்கள் எதையெல்லாம் சட்டமாக போடுகிறோமோ அதையெல்லாம் நீங்கள் பின்பற்றியாக வேண்டும். ஆனால் பாஸ்டராக மாறிவிட்டால் நாங்கள் மேடையில இருக்கிறவர்களுக்கு எந்த சட்டத்தையும் பின்பற்ற வேண்டியதில்லை, நாங்கள் சொல்லுகிறதை நாங்களே பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற அடிப்படையில் இவர்கள் காணப்படுகிறார்கள். உதாரணத்திற்கு இந்த நபர் சொல்லுகிறதை பாருங்கள்.
ஆராதனை செய், கொஞ்சம் வாயை திறந்து ஆண்டவரை தொழுது கொள். இங்க சர்ச்சில் ஒரு பத்து நிமிஷம் உன்னால நிக்க முடியல, உனக்கு இடுப்ப குடையுது, அது குடையுதுன்னு அப்படியே உனக்கு ஆக கடவுது. தேவனுடைய ஊழியக்காரனா வைராக்கியமா பேசுறேன். ஏன் செத்துருவியா? அப்படியே செத்தா கூட தேவ சமூகத்துல சாகு.
எப்பா என்ன வைராக்கியம் இல்ல, கடவுளுக்காக வைராக்கியமா பேசுறாருல்ல. இவர்கள் ஆராதனை என்று கருதுகிற இந்த பாடல் நிகழ்ச்சியிலே எல்லாரும் எழும்பி நிற்க வேண்டும், கண்டிப்பாக எழும்பி நிற்க வேண்டும். அப்படி எழும்பி நிற்பதனால் செத்து விழுந்தால் கூட பரவாயில்லை, அதாவது உடல் முடியாதவர்களும் கண்டிப்பாக எழும்பி நின்று தான் ஆக வேண்டும் என்கிறதான் இவர்களுடைய சட்டம். நீ செத்தாலும் பரவாயில்லை, நீ எழும்பி நில்லு என்கிற துணையில தான் அவர் சொல்லுகிறார். இவர் அதை பின்பற்றுகிறாரா என்கிறதை நீங்கள் என்றைக்காவது பார்த்திருக்கிறீர்களா? அப்படி சொன்ன நபருடைய இந்த கூட்டத்தில் இவர்கள் ஆராதனை என்று எதை கருதுகிறார்களோ அதை இவர் செய்கிறார். அப்படி செய்யும் போது இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை பாருங்கள்.
எல்லாரும் எழுந்து நின்று ரெண்டு கரங்களை உயர்த்தி சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் என்று பாடி ஆண்டவரை துதிக்கலாமா?
எல்லாரும் எழும்பி நின்று கையை தூக்குங்கள் என்று சொல்லும் போது அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாரும் எழும்புகிறார்கள், கையை தூக்குகிறார்கள். கண்டிப்பாக எழும்ப வேண்டும், சாகிறதுனாலும் பரவாயில்லை என்று சொன்ன நபர் எவ்வளவு ஹாயாக பின்னாடி அமர்ந்திருக்கிறார்.
கை வலிச்சது பரவாயில்ல. நீ ஆராதனை முடியும் போது கை வலி சுகமாகும், உன் சரீரத்துல சுகம் உண்டாகும்.
கை தூக்குனா சுகம் உண்டாகுமா? எங்கடா படிச்ச? சரி, மற்றவர்களை பார்த்து கை வலிச்சாலும் பரவாயில்லை கை தூக்கு என்று சொல்லுகிற இவரே கை தூக்கவில்லை. இவர்கள் சொல்வதை கேட்டு மக்கள் எவ்வளவு சின்சியராக எழும்பி நிற்கிறார்கள். இரண்டு கைகள் வலித்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி தூக்கி கொண்டு நிற்கிறார்கள். ஆனால் கண்டிப்பாக எழும்பி நிற்க வேண்டும், அப்படி எழும்பி நிற்பதனால் செத்து விழுந்தாலும் பரவாயில்லை என்று சொன்ன நபர் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அடுத்து அவர் மைக்கில் பேசக்கூடிய சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும் அவர் உட்கார்ந்து கொண்டுதான் இருந்தார். இவர் சொன்னதை போல எல்லா மக்களும் எழும்புகிறார்கள். எழும்பு என்று சொல்லும்போது எழும்புகிறார்கள், கை தூக்கு என்று சொன்னால் கை தூக்குகிறார்கள், பாடு என்று சொன்னால் பாடுகிறார்கள், கை தட்டு என்று சொன்னால் கை தட்டுகிறார்கள். கீழே உள்ள மக்கள் இவர்கள் என்னெல்லாம் சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் செய்கிறார்கள். ஆனால் தங்களை பாஸ்டர் என்று சொல்லி சட்டம் போடுகிறார்கள் அல்லவா, அவர்கள் அதை துளி அளவு கூட மதிப்பதில்லை. இந்த நபர் மட்டுமல்ல, கார்த்திக் gamaliel என்று ஒருத்தன் இருக்கிறான் அல்லவா, பல மாதங்களுக்கு முன்பாக என்எல்ஏஜி சர்ச்சில் வந்து என்ன சொன்னான்?
ஜெபம் பண்ணிட்டு இருக்கேன் சர்ச்சில் யாராவது செத்துக்கித்து உழட்டும் அப்படின்ட்டு தான். ஒம்பது மணி சர்வீஸ்னா ஒம்பது முக்காலுக்கு அப்படியே வந்து தேடி மேலே போய் உக்கார்ற குரூப்பு. நான் என்ன சொல்கிறேன், உள்ளே வரும்போதே பொத்துன்னு விழட்டுங்கிறேன். நான் ஏன் கழுதை உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்? தோத்திரம்.
எல்லாரும் செத்து விழ வேண்டும், செத்து போக வேண்டும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணுவேன் அப்படி என்று சொன்னான். ஆனால் இவன் அப்படி பேசின கூட்டத்திலே இவன் லேட்டாகத்தான் வந்தான், ஆரம்பத்தில எல்லாம் வரவில்லை. அதை தொடர்ந்து இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை என்எல்ஏஜியில மறுபடியும் கூட்டம், அதே போன்ற ஒரு கூட்டம் நடந்தது. இரண்டரை மணி நேரம் லேட்டாக வந்தான். இவன் எப்பொழுது வருகிறான் அந்த நேரத்தையும் பாருங்கள். இவர்கள் பேசுவது என்ன? மக்கள் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் லேட்டா வந்தாலே செத்து போக வேண்டும் என்று சாபம் கொடுப்பார்கள். ஆனால் இவர்கள் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட வேணா லேட்டா வருவாங்க. இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்ததாக ராபின்சன் என்கின்ற ஒரு நபர் இருக்கிறார்.
அப்புறம் நல்லா கையை உயர்த்துங்க. கையை உயர்த்து. கையை கை வலிச்சாலும் பரவாயில்ல உனக்கு. கை வலிச்சாலும் பரவாயில்ல உனக்கு.
கை வலிச்சாலும் பரவாயில்ல, கையை கீழே இறக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சட்டம் போடுகிறார். யாருக்கு? கீழே உள்ள மக்களுக்கு. அதாவது நீங்கள் ஜெபம் பண்ணும்போது கை தூக்கி வச்சு ஜெபிச்சாதான் கடவுள் கேட்பார். உங்களுக்கு கை வலிச்சாலே என்னது, கையை கீழே இறக்கக்கூடாது, கை தூக்கி தான் வச்சிருக்கணும். இந்த சட்டம் கீழே உள்ள மக்களுக்கு. ஆனா மேடையில இருக்கிறவங்களுக்கு பொருந்தாது.
கை வலிச்சாலும் பரவாயில்ல உனக்கு.
ஏன் இந்த சொல்லுகிற இந்த நபரே
ஆமே, ஜெபம் பண்ணி
மட்டுமல்ல, எல்லா மக்களும் எழும்பி நிற்க வேண்டும், எல்லாரும் எழும்பி நிற்கிறார்கள். ஆனால் அங்கே ஒருவர் டி மோகன் ஹாயாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் பெரிய ஆளாச்சு, அவங்களுக்கெல்லாம் ரூல்ஸ் பொருந்தாது. ஏண்டா ராபின்சா மக்களை பார்த்து சொல்லுற, கை வலிச்சாலும் நீ கை தூக்கி தான் வச்சிருக்கணும்னு சொல்றியே. மோகனை பார்த்து சொல்ல வேண்டியது, ஏ காலி வலிச்சாலும் நீ எழும்பி தான் நிக்கணும் சொல்ல வேண்டியது தானே. சொல்ல மாட்டார்கள்.
அதை போல அடுத்ததாக இவர் பேசுகிற வார்த்தை பாருங்கள்.
நல்ல வாய் விட்டு வாயை அசைச்சு ஜெபம் பண்ணுங்க. நல்ல வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி முணுமுணுன்னு ஜெபம் பண்ணக்கூடாது. முணுமுணு ஜெபம் பண்ணக்கூடாது.
சத்தமாக ஜெபிக்க வேண்டும், சத்தமாக ஜெபிக்க வேண்டும், முணுமுணுன்னு எல்லாம் வாயில பேசக்கூடாது என்று மக்களை பார்த்து மிரட்டுகிறார்கள். மக்களிடத்திலே சொல்லுகிறார்கள், கத்தி ஜெபித்தாதான் கடவுள் கேட்பார் போல. ஆனால் இந்த மேடையில் நிற்கிற ஒருத்தர் கூட முணுமுணுன்னு கூட பேசவில்லையே பாருங்கள்.
நல்ல வாய் விட்டு வாயை அசைச்சு ஜெபம் பண்ணுங்க. நல்ல வாயை திறந்து சத்தத்தை உயர்த்தி முணுமுணுன்னு ஜெபம் பண்ணக்கூடாது. முணுமுணு ஜெபம் பண்ணக்கூடாது. நைட் பிரேயர்ல சத்துருவை பலவானை முந்தி கட்டி ஆமே ஜெபம் பண்ணி அவன் வீட்டுக்குள்ள
அப்போ இவர்கள் போடுகிற சட்டம் மக்களுக்கு மட்டும்தான். நாங்களெல்லாம் பெரிய ஆட்கள், எங்களுக்கெல்லாம் பொருந்த, நாங்கள் மக்கள் இனத்திலே சேராதவர்கள், நாங்களெல்லாம் விசேஷ பிறவிகள் என்கிறது போல தானே நடந்து கொள்ளுகிறார்கள். இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்? நீங்கள் எங்களுடைய அடிமைகள், மேடைக்கு கீழாக இருக்கிற மக்களை நீங்கள் எல்லாம் எங்களுடைய அடிமைகள், நாங்கள் என்ன சொன்னாலும் நீங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் கை தூக்க சொன்னால் கை தூக்க வேண்டும், கை தட்ட சொன்னால் கை தட்ட வேண்டும், சத்தமாக பேசுங்கள் என்று சொன்னால் சத்தமாக பேச வேண்டும். ஆனால் இந்த சட்டம் எதுவுமே இந்த மேடையில் இருக்கிற எங்களுக்கு பொருந்தாது. நீங்கள் எழும்பு என்று சொன்னால் நீங்கள் எழும்ப வேண்டும், நாங்கள் தேவைப்பட்டால் உட்கார்ந்து கொள்வோம். நாங்கள் கை தூக்கு என்று சொன்னால் நீங்கள் தூக்க வேண்டும், நாங்கள் கை தூக்க மாட்டோம். நீங்கள் சத்தமாக கத்தி ஜபிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கத்தி ஜபிக்க வேண்டும், நாங்கள் எல்லாம் அமைதியாகத்தான் இருப்போம். அந்த மைக்கிலே பேசுகிற நபர் மட்டும்தான் அந்த மைக்கிலே பேசுகிற நேரத்திலே மட்டும்தான் கத்தி பேசுவார். இந்த இயேசு கிறிஸ்து அன்றைக்கு இருந்த மதவாதிகளை பார்த்து சொன்னார், சுமப்பதற்கரிய சுமைகளை கட்டி மனுஷர் தோளின் மேல் சுமத்துகிறார்கள், ஆனால் அவர்களோ தங்களுடைய ஒரு விரல்னால் கூட அதை தொடமாட்டார்கள் என்று சொல்லி. இன்றைக்கு கிறிஸ்தவத்திலே பாஸ்டர் என்கின்ற பெரும்பான்மையான மதவாதிகள் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். மக்களுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடு, இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், காணிக்கை கொண்டு வர வேண்டும், தசமபாகம் கொண்டு வர வேண்டும், இப்படி செய்தால்தான் உனக்கு அது கிடைக்கும், இப்படி செய்தால்தான் உனக்கு இது கிடைக்கும், பாட்டு பாடினால்தான் உனக்கு அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்றெல்லாம் மக்களை சொல்லி இதெல்லாம் பண்ணி மிரட்டி உரட்டி இவர்கள் விரும்புகிற காரியத்தை மக்களை செய்ய வைப்பார்கள். ஆனால் இவர்கள் சொல்லுகிற எந்த காரியத்தையும் இவர்களே செய்ய மாட்டார்கள். கீழே உள்ள மக்களுக்கு ஒரு நியாயம், மேடையிலே இவர்களுக்கு ஒரு நியாயம். இவர்கள் கிறிஸ்துவின் ஊழியக்காரர்களா? இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னா, இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களில் அதிகாரிகளாக எண்ணப்படுகிறவர்கள், நாங்கள் பெரிய ஆட்கள் என்று எண்ணப்படுகிறவர்கள், அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள். தங்களுக்கு கீழாக வேலை செய்கிறவர்களை, தங்களுக்கு கீழாக இருக்கிற மக்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள். அவர்களிலே தங் பெரியவர்கள் அவர்களுக்கு கீழாக உள்ள மக்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இது யார்?
மற்ற மக்கள், கடவுளை அறியாத மக்கள், அவர்களிலே அதிகாரிகள், அவர்களிலே பெரியவர்கள், அவர்களுக்கு கீழாக இருக்கிற மக்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள், கடினமாய் அதிகாரம் செய்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து தம்மை பின்பற்றினவர்களிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது, உங்களுக்குள்ளே அப்படி இருக்கக்கூடாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாக இருக்க கடவன். அப்போ உங்களிலே யாராகிலும் நான் தான் பெரியவன் அப்படின்னு நினைச்சா அவன் எல்லாருக்கும் என்னது போய் பணிவிடை செய். மாறாக உங்களில் யாராகிலும் பெரியவனாக இருக்க விரும்பினால் என்னது எல்லாரும் எனக்கு வேலை செய்யுங்க என்று சொல்லக்கூடாது, என்னை பார்த்து எல்லாரும் பயப்படணும் என்று சொல்லக்கூடாது. நீ அவங்களுக்கு வேலை செய் என்றுதான் இயேசு கிறிஸ்து சொன்னார். உங்களில் எவனாகிலும் முதன்மையானவராக இருக்க விரும்பினால், நான் தான் முதன்மை பாஸ்டர், சீனியர் பாஸ்டர், இப்ப நான் எழும் எல்லாரும் எழும்ப வேண்டும், நான் எழும்ப வேண்டாம், அப்படி இல்லை. உங்களில் யாராகிலும் முதன்மையாக இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாக மாற கடவன். எப்ப எல்லாருக்கும் சேவை செய்ய வேண்டும் தான் இயேசு கிறிஸ்து போதித்தது. அப்படியே மனுஷகுமாரனும் இயேசு கிறிஸ்துவும் இங்கே பூமிக்கு ஊழியம் கொள்ளும்படி, மற்றவர்கள் எல்லாம் எனக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்கிறதற்காக வரவில்லை, நான் எல்லாருக்கும் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதற்காக வந்தார் மற்றும் அநேகருக்காக ஜீவனை கொடுக்கும்படியாக வந்தார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இதை இன்றைக்கு உங்கள் பாஸ்டர்கள் என்று சொல்லுகிறவர்கள் பின்பற்றுகிறார்களா? அப்படி ஒருவேளை பின்பற்றி இருந்தால் உங்களுக்கு மட்டும் ரூல்ஸ் போட்டு உங்களை அடிமைகளைப் போல நடத்தி, எங்களுக்கெல்லாம் அந்த ரூல்ஸ் பொருந்தாது, மேடையில் இருக்கிறவர்களுக்கு அந்த பொருந்தாது, நாங்கள் பெரியவர்கள் என்கின்ற தோரணையில் அமர்ந்திருப்பார்களா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். பொல்லாத ஊழியக்காரர்களை விட்டு தயவு செய்து வெளியே வந்து சத்தியத்துக்கு திரும்புங்கள். இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள்.